பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தைப்பூச விழா இரண்டாம் நாளில் மாரியம்மன் மரசம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் பல்வேறு விழாக்கள் நடைபெறும். இதில் இந்த ஆண்டிற்கான தைப்பூச திருவிழா நேற்று காலை உற்சவர் மாரியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தின் முன்பு மரக்கிடயத்தில் எழுந்தருளி மாரியம்மன் படம் பொருந்திய கொடியுடன் தங்க கொடி மரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை வழிபட்டனர். தைப்பூச திருவிழா இரண்டாம் நாளில் சமயபுரம் கடை வீதி மண்டகப்படிதாரர் ஈச்சம்பட்டி ஆறுமுகமுடையார் சமுதாய மக்கள் உபயதாரர்கள் தலைமையில் சமயபுரம் மாரியம்மன் மரசிம்ம வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். மாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷத்துடன் மாரியம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து மண்டபத்தில் இருந்து மரசிம்ம வாகனத்தில் புறப்பட்ட மாரியம்மன் வீதி உலா கடைவீதி, தேரடி வீதி, தேர் செல்லும் வழியாக கோவிலை சென்றடைந்தது. வழி நெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாரியம்மனை தரிசனம் செய்தனர். வருகின்ற 8ஆம் தேதி வரை மாரியம்மன் பல்வேறு வாகனங்களில் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வாக வரும் 10ஆம் தேதி 9ஆம் நாள் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இருந்து சிறப்பு அலங்காரத்தில் மாரியம்மன் புறப்பட்டு கடைவீதி வழியாக சமயபுரம் 4 ரோடு அருகே உள்ள தெப்பத்தில் எழுந்தருளி தெப்பத்தை 3 முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு மாரியம்மனை தரிசனம் செய்வார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் பிரகாஷ் தலைமையில் கோவில் பணியாளர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்து வருகின்றனர்.